ஹாய் மக்களே, கங்குவா ஃபைனலாக இன்றைக்கி ரிலீஸ் ஆயிடுச்சு. ஒரு 2 வருஷமாக எல்லாராலையும் பயங்கரமாக பேசப்பட்ட படம். சிவா டைரக்ட் பண்ணியிருக்கார், சிறுத்தை சிவா. ஞானவேல் ராஜா ஸ்டுடியோ கிரீன் தயாரிச்சிருக்காங்க. வம்சி ரெட்டியும் அவரோட சேர்ந்து இணைஞ்சு தயாரிச்சிருக்காரு. அண்டு தேவி ஸ்ரீ பிரசாத் மியூசிக் போட்டிருக்காரு. அண்டு சினிமாட்டோகிராஃபி பார்த்தீங்கன்னா வெற்றி பழனிசாமி. எங்கே சார் இருந்தீங்க இவ்வளோ நாள்? என்ன, அதே மாதிரி நிஷாத் யூசிஃப் வந்து எடிட் பண்ணியிருக்காரு. வாங்க, இன்றைக்கி எப்படி இருக்குது இந்த படம் கங்குவா, ஒரு சின்ன அலசுவோம். சில படங்களில் என்னையா படம் அப்படின்னு இருக்கும். ஆனால் சில படங்கள் என்னையா படம் இது அப்படி இருக்கும். இது ரெண்டாவது கேட்டகரியை தேர்ந்தது. எனக்கு எப்பயுமே ஒரு வருத்தம் உண்டு. நான் வந்து ரொம்ப இந்த அப்பாக்கலிப்டோ அண்டு கிளாடியேட்டர் இந்த மாதிரி படத்துடைய பயங்கரமான தீவிர ரசிகன். நான் எப்பயுமே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நான் சொல்லிகிட்டே இருப்பேன், என்னைக்கிடா நம்ம இந்தியன்ஸ்லாம் இந்த மாதிரி படம் எடுக்க போகிறானுங்கன்னு. ஆனால் இன்றைக்கி நான் கங்குவா படத்தை பார்த்தோன்னே அந்த குறை எனக்கு விட்டுச்சுங்க. தரமான சம்பவங்க. எஸ், படத்தில் ஃப்ளாஸ் இல்லையானா இருக்குது. நம்ம அதை பற்றி பேசி பேசி இதோடைய மிகப்பெரிய என்னுடைய நீண்ட நாள் குறையை நிறைவேற்றி வச்சதை வந்து நான் ஸ்பாயில் பண்ண விரும்பல. படத்தில் ஒவ்வொரு டெக்னீஷியனும் 100% இல்லைங்க, 200 300% போட்டிருக்காங்க. இல்லைன்னா இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்பு நமக்கு வர வாய்ப்பே கிடையாது. படத்தோட ஒரு 30 மினிட்ஸ் எஸ்பெஷலி நம்ம இந்த சிட்டி சூர்யா இன்ட்ரோ ஆகிற வரைக்கும் கொஞ்சம் படம் போரிங்காக தான் இருக்குது. எனக்கே கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக, என்னடா இது நம்ம ரொம்ப எதிர்பார்ப்போடு வந்தோம், படம் நம்ம இப்படி ஏமாத்திருச்சு அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருந்தது. பட் அந்த ட்ரைபல் சூர்யாவை எப்போ காமிக்கிறாங்களோ அங்கே டேக் ஆஃப் ஆகுதுங்க படம். என்ன ஃபோட்டோகிராஃபி, என்ன மியூசிக், அந்த சீனுக்கே ஆஸ்கார் வருங்க, நான் எழுதி கொடுக்குறேன். அவ்வளவு பிரம்மாண்டமான கருணாஸோட நடிப்பில் அந்த சீன் எலிவேட் ஆகும் பாருங்க. கருணாஸ் அந்த சீனை தூக்கி நிப்பாட்டிருமா அந்த மனுஷன். அப்புறம் சூர்யா என்ட்ரி என்ன பில்டப்புங்க. இது நம்ம ஒரு உண்மையாலுமே ஒரு இந்தியன் மேக்கர், ஒரு இந்தியன் தான் இந்த படத்தை எடுத்திருக்காரா, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் சிவான்னு ஒருத்தர் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரா அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு அப்படி நான் கிள்ளிலாம் பார்த்துக்கிட்டேன். அவ்வளோ சாட்டிஸ்ஃபைங்காக இருந்ததுங்க அந்த படம் பார்க்குறப்ப. எஸ்பெஷலி அந்த சீன்லேருந்து my God சொல்லிகிட்டே போகலாங்க படத்தை. படத்தில் சினிமாட்டோகிராஃபர் அண்ணே எங்கனே இருந்தீங்க இவ்வளோ நாள், நீங்கள் இந்த உலகத்தில் தான் இருந்தீங்களா? ஃபைனலாக ஒரு வழியாக தமிழ் இண்டஸ்ட்ரியை வந்து காப்பாற்றிட்டீங்க. என்ன, so full credits to cinematographer. நம்ம தேவி ஸ்ரீ பிரசாத் மியூசிக் போட்டிருக்காரு பாருங்கள் மனுஷன். எஸ்பெஷலி அந்த சீன், அந்த கருணாஸ் சூர்யாவோட அந்த என்ன சொல்லுவ ட்ரைபல் சூர்யாவோட இன்ட்ரோ சீனு அந்த விஷுவலைசேஷனுக்கே ஒரு தனி அவார்டு கொடுக்குறீங்க. அந்த சீனை, ஒவ்வொரு சீனையும் அந்த கண், நீங்கள் ஒரு டெக்னிக்கல் பர்சனாக இருந்தீங்கன்னா தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். அந்த ஒரு சீனை இப்படிலாம் வரணும்னு சொல்லி அந்த விஷுவலைஸ் இருக்குல்ல, ஓ my God, என்ன விஷுவலைசேஷனுங்க இது. நிறைய பேர் நான் காலையில் ரிவ்யூஸ் பார்த்தேன், ரொம்ப புவராக கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாங்க. பண்ணாதீங்க, நல்ல படம் எடுக்கலனா நல்ல படம் எடுக்கலன்றீங்க. இந்த மாதிரி நல்ல படம் எடுக்கிறப்ப நம்ம சப்போர்ட் கொடுக்கணும் இல்லையா? Amazing movie. Siva sir, Gnanavel sir, Suriya sir, எவன் சொல்கிறதையும் கேட்காதீங்க. என்ன இது ஜென்யூன். நான் நிறைய இங்கிலீஷ் படம் பார்த்தா வளர்ந்துருக்கேன். என்ன நான் தமிழ் படம்லாம் ரொம்ப கம்மியாக தான் பார்ப்பேன். நான் ஃப்ராங்க் ஏன் தெரியுமா, அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்காது. நான் அப்பாக்கலிப்டை பார்த்துட்டு என்னை தூங்கவே விடலை அந்த படம். அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு இன்னைக்கு இந்த படம் பார்த்தப்ப இருந்துச்சு. உண்மையாலுமே சொல்கிறேன், அந்த கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸ் நிறைய சீன்ஸில் நான் ஃபீல் பண்ணேன். தலைவா சிவா சார் வேறு லெவல் நீங்கள். இப்போ எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது, அப்பாடா நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் இங்கிலீஷ் படம் எடுக்கிற அளவுக்கு ஒரு நல்ல டைரக்டர் வந்துட்டார் அப்படின்னு பாராட்டிக்கிட்டே இருக்கலாங்க இன்னைக்கு ஃபுல்லாக. அண்ணே சூர்யா அண்ணே, என்னண்ணே நீங்கள் போங்க, என்ன அழகு. எனக்கு தமிழ் இண்டஸ்ட்ரியில் நான் ஒன்றும் யாருடைய ஃபேனும் கிடையாது, எந்த ஒரு நடிகரும் எனக்கு பெருசாக பிடிக்காது. பட் மொத மொத இன்றைக்கி சூர்யாவோட ஃபேனாக நான் ஆயிருக்கேன். என்ன நடிப்புங்க பா, மனுஷன் கொட்டியிருக்காருங்க. என்ன எமோஷன்ஸ், ஒவ்வொரு அந்த வாய் அசைவுலேருந்து அந்த பா, எனக்கு உண்மையாலுமே நான் ஓவர்வெல்ம்டாக இருக்கேன். ஆக்சுவலி நான் தேட்டரை முடிச்சு வெளியில் வந்தோடனே இமீடியட்டாக நான் ஜஸ்ட்டு மொபைல்லே ஷூட் பண்ணி ரிவ்யூ போட்டேன். ஜஸ்ட்டு ஒரு ஆஸ்கார் கோஸ் டு Kanguva அப்படின்ட்டு. பட் எனக்கு அப்புறமா ஏனோ ஒரு ஃபீல் ஆச்சு, இல்லை இல்லை இதுக்காக நம்ம பொறுமையாக டைம் எடுத்து நல்லா பேசணும் அப்படின்றதுக்காக நான் அதை டெலீட் பண்ணிட்டேன், போஸ்ட் பண்ணதை டெலீட் பண்ணிட்டேன். இப்போ நான் திருப்பி ரிவ்யூ பண்ணுறேன். அமேசிங் மூவி மக்களே, ப்ளீஸ் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இதை நான் வந்து ஒவ்வொரு டீமாக நான் மென்ஷன் பண்ணி பேசணும்னு நினைக்கிறேன். பட் நமக்கு ரொம்ப ஷார்ட் டைம் இருக்கிறதுனால ரிவ்யூ ரொம்ப நேரம் ஜவ்வாக இழுத்துட்டு போகக்கூடாது. It is one of the best movie. எனக்கு தெரிஞ்சு சூர்யா கேரியரில் this is the best. அதாவது மனுஷன் வாழ்ந்துருக்காங்க. இதில் வந்து அந்த கதையெல்லாம் சொல்லி இதான் அந்த படத்தோட ஒரு லைனர் அப்படிலாம் நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா எல்லாத்தையும் நீங்கள் போய் தேட்டரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். அந்த ஒரு சின்ன பையனும் நடிச்சிருக்கான். எனக்கு அந்த சின்ன பையன் கொஞ்சம் வேறு யாரையாவது சூஸ் பண்ணியிருக்கலாமோன்னு ஒரு சின்ன ஒரு முரண்பாடு இருந்தது அதில். அதேமாதிரி கிராஃபிக்ஸ் டீம் அமேசிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பட் அவ்வளோ ஹெவி நல்ல நல்ல ஒர்க் பண்ணாலும் ஒரு சில இடத்துல, எஸ்பெஷலி அந்த காக்கா வர சீனு, அப்புறம் அந்த நட்டியோட ஒய்ஃப் நெருப்பில் போய் உளறது, அந்த மாதிரி சின்ன சின்ன இடத்துலலாம் கொஞ்சம் நிறைய அவ்வளோ பேசிக் ஒர்க்ஸில் ரொம்ப எரர் பண்ணியிருக்காங்க. பெரிய பெரிய ஒர்க்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் வந்து ரொம்ப மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதர்வைஸ் நடித்தவங்க எல்லாம் அவங்களோட 100% கொடுத்தாங்க. நம்மளால் நிறைய பேரை கண்டே பிடிக்க முடியல. ஏன்னா அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்டு அவ்வளோ எஃபோர்ட் போட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. நம்ம ஒவ்வொருத்தரும் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு எனக்கு நடராஜ் நட்டின்னு நான் கண்டுபிடிக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. ஈவன் போஸ் வெங்கட்டு கொஞ்சம் நேரம் ஆச்சு எனக்கு. இப்போ ஒவ்வொருத்தரையுமே நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கே கொஞ்சம் டைம் எடுக்குது.
எனக்கு என்னென்னா, இவ்வளோ நல்லா அந்த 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 ட்ரைபல் சீன்ஸ் அவ்வளோ நல்லா பண்ண சிவா சார் ஏன் அந்த ஃபஸ்ட் ஆஃப் அந்த ஒரு சிட்டி சூர்யாவோட ஏரியாவை கொஞ்சம் அவ்வளோவா ஃபோக்கஸ் பண்ணலையோன்னு எனக்கு ஒரு சின்ன அந்த ஒரு சீன் மட்டும் எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த படம் ஆஸ்கார் அவார்டு படம் தான். அவ்வளோ பெஸ்ட்டு. ஈவன் பாபி தியோல் மிரட்டிருக்காருங்க மனுஷன். அதாவது அந்த ஹீரோவுக்கு அந்த நிகரான ஒரு வில்லன். அவரோட பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், அவரோட எக்ஸ்ப்ரெஷனாக இருக்கட்டும், எல்லாமே வேறு லெவல். என்ன அந்த ஒரு சின்ன வருத்தம் என்னென்னா, அந்த சூர்யாவுக்கும் அந்த பாபி தியோலுக்கும் அந்த வில்லனுக்கும் அந்த ஹீரோக்குமான ஒரு பவர்ஃபுல் ஃபைட் இல்லை, அது கொஞ்சம் மிஸ்ஸிங். அது கொஞ்சம் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னும் கூட ஒரு நிறைவு இருந்திருக்கும். Otherwise it is really very good performance. எல்லோரும் அவங்களோட கான்ட்ரிபியூஷனை வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. ஈவன் அந்த சின்ன பையனும் அவனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா நடிச்சிருக்கான். இன்னும் கூட இன்னும் மிரட்டலாக நடிக்கிற யாரோ ஒருத்தரை சூஸ் பண்ணியிருக்கலாமோன்னு ஒரு சின்ன ஒப்பீனியன் இருக்குது, அவ்வளோதான். படத்தை சூர்யா தூக்கி நிப்பாட்டுறாருங்க ஒவ்வொரு சீனும். ஸ்டண்ட்டு மேன் அண்ணே, யாருன்னே நீங்கள் எங்கனே இருந்தீங்க? ஸ்டண்ட்டு சொல்லிகிட்டே போகலாங்க. யானை தந்தை வச்சு ஒரு ஸ்டண்ட்டு, இது முதலையோட ஒரு ஸ்டண்ட், அதெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த குரோக்கடைல் சீன்லாம் அப்படியே சும்மா கூஸ் பம்ப்ஸ் தாங்க ஃபைட் சீன் எல்லாமே. எஸ்பெஷலி கேர்ள்ஸை வச்சு ஒரு ஃபைட் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபாரஸ்ட்டில் லொக்கேஷன்லாம் எங்கன்னா போய் பிடிச்சிங்க சிவாண்ணா, போங்க வேறு லெவல். உண்மையாலுமே எனக்கு நம்ம ஞானவேல் ராஜா சார் வந்து தங்கலான் எடுத்து நான் எவ்வளோ டிசப்பாயிண்ட் ஆனனோ அதோடைய 1000 டைம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இந்த படம் பார்த்துட்டு வந்தோடனே இருந்தது. நிறைய ஃப்ளாஸ் நம்ம அதை சொல்லிட்டு நான் ஃப்ளாஸ் சொல்லி இவ்வளோ நல்ல படத்தை நான் கெடுக்க விரும்பல. மக்களே, this is the one of the best movie. Please போய் தியேட்டரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். இதுக்காக நீங்கள் தைரியமாக காசு செலவு பண்ணலாம். எஸ், கிட்ஸை கூப்பிட்டு போகும்போது கொஞ்சம் பாருங்கள், ஏன்னா கொஞ்சம் நிறையா கை வெட்டுற சீனாக கழுத்தை வெட்டுற சீன்லாம் இருக்குது. என்ன ஒருவேளை பயப்படுற குழந்தைங்களா இருந்தீங்கன்னா கூட்டிகிட்டு போகாதீங்க. அதர்வைஸ் இது தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸுங்க. நான் தியேட்டரில் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே கிடையாது. இதை பற்றி நான் பேசிக்கிட்டே இருக்கலாம், என்ன பேசுகிறதுனே தெரியல. நான் இந்த படத்தை பார்த்துட்டு வந்து அந்த வாயடிச்சு போயிருக்கேன். One of the best Indian மூவிங்க. இதை நான் கம்பேர் பண்ணுற தப்பாக ரைட்டான்னு எனக்கு தெரியல. நான் பொன்னியின் செல்வன் பார்த்தப்ப எனக்கு அது கனெக்டே ஆகலை. பட் இது பார்த்தப்ப அவ்வளோ ஒரு சாட்டிஸ்ஃபைங்காக இருந்ததுங்க. அந்த ஒவ்வொரு ஃப்ரேமிங், ஒவ்வொரு ஃபைட்டும். மைனஸ் பாயிண்ட்டுன்னு சொன்னால் ரொம்ப கத்தி பேசுகிறாங்க எல்லாருமே, ஆ ஊன்னு கத்துறாங்க. இன்னொன்று அந்த தமிழ், அது ஒரு பெரிய குறையாக எனக்கு ஃபீல் ஆச்சு. அந்த தமிழ் புரியாமல் இருந்தது அங்கங்கே. அது கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்துருக்கலாம். இவ்வளோ ஹெவியாக பண்ணும்போது அந்த ஒரு சின்ன விஷயத்தை விட்டுட்டாங்க. கொஞ்சம் லாஜிக் பார்க்காம கொஞ்சம் நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம்னா ஓவராலாக it is a very good experience. நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு நல்ல ஞானவேல் ராஜா சார் மாதிரி ஒரு நாலேஜ் உள்ள, சிவா சார் மாதிரி விஷன் உள்ள ஒருத்தரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு, அதுக்கே ஒரு தனி அறிவு வேணுங்க. சிவா சார் மாதிரி ஆட்கள் ஒருத்தர் விஷனை கொண்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணும்போது ஞானவேல் ராஜா சார் அதை எப்படி ஏற்றுக்கிட்டாருங்கிறது எனக்கு இன்னும் ஆச்சரியமாக இருக்குது. அதுக்கு ஒரு தனி அறிவு வேணும். ஒரு கிரியேட்டர் வந்து இப்படிலாம் நான் எடுக்க போகிறேன் அப்படின்போது அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த மனுஷன் அதை செய்வாயா அப்படின்னு சொல்லி எடுக்கிறதுக்கு தனி தில்லு வேணும். ஞானவேல் ராஜா சார் வாழ்த்துக்கள், வணக்கங்கள். சிவா சார், எங்கள் அண்ணன் சூர்யா ஆஸ்கார் உங்களுக்கு தான். சூர்யா சார் மார் தட்டி சொல்லுவேன் சார், என் ஊரில் இப்படி ஒரு ஆள் இருக்கான் அப்படின்ட்டு. எப்படி விஜய் சார் மாநாட்டை பார்த்து எல்லா அரசியல்வாதிகளும் ஆடி போனாங்களோ அந்த மாதிரி சூர்யா சாரோட பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் பார்த்துட்டு ஃபுல் சினி இண்டஸ்ட்ரியாக ஆட போகுது. தலைவன் வேற லெவல். ஆக்சுவலி நான் அப்பாகலிப்டோ ஹீரோ அந்த பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு எனக்கு பயங்கர டிஸ்டர்ப் ஆச்சு. இப்போ எப்படி நடிச்சிருக்காங்க, ஏன் இந்த மாதிரி நம்ம ஊரில் நடிக்க மாட்டேங்கிறாங்கன்னு. சூர்யா சார் இப்போ சொல்கிறேன், நான் ஒரு 10 அப்பாகலிப்டோ பார்த்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு இன்றைக்கி இருக்குது. Amazing movie sir. மக்களே சப்போர்ட் பண்ணுங்கள். பெஸ்ட் சூர்யா சாரோட கெரியர் பெஸ்ட் இது. இன்னொரு நியூஸ் வேறு, ஆடியோ லான்ச்சில் வேறு ரஜினி சார் வந்து வீடியோவில் சொல்லியிருப்பார், இந்த படம் எனக்காக எழுதப்பட்டதுன்னு. நல்ல வேளை தமிழ் மக்கள் நாங்கள்லாம் தப்பிச்சோம், இன்னொரு அண்ணாத்தையிலேருந்து நாங்கள் தப்பிச்சிட்டோம். ரொம்ப நன்றி சார் ரஜினி சார், நீங்கள் இந்த படத்தை பண்ணாமல் போனதுக்கு. ஏன்னா ஃபிசிக்கல் சேலஞ்சு அவ்வளோ இருக்குங்க. அந்த சூர்யாவா அவரோட பாடிக்கு அதுக்கும் அந்த ஒரு பெரிய மரத்துண்டு ஒரு ஃபுல் மரமே அப்படி கையில் தூக்கி அந்த மனுஷன் சுற்றுவாங்க. ரஜினி சாரால் பண்ண முடியும்? ஐப்பில்ல ராஜா. என்ன அதே மாதிரி அந்த குரோக்கோடைல் ஃபைட்டு, இந்த வயசுல என்ன ஃபிட்டுங்க. எஸ்பெஷலி சூர்யாவுக்கு காஸ்டியூம் டிசைன் பண்ணவங்க பாராட்டி ஆகணும். Amazing costume designing. அவ்வளோ இந்த வயசுல என்ன எங்கே இருக்கார், என்ன ஃபிட்டு, என்ன எங்கே, என்ன எனர்ஜி. அந்த மாடர்ன் சூர்யாவாக இருக்கட்டும் சரி, அந்த ட்ரைபல், எனக்கு ட்ரைபல் சூர்யா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படியே மனுஷனை பார்த்தா அந்த கண்ணில் பா அப்படியே பாடியில் ஒவ்வொரு விஷயம் சூர்யா சாருக்கு இப்படி நடிக்க வருமா அப்படிங்கிறது. சார் ப்ரௌடாக சொல்லலாம் sir, you are the best actor இந்த இண்டஸ்ட்ரி. மக்களே, எண்டில் ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் இருக்குது. ரத்தாங்கன்னு ஒருத்தன் வரான், அதை நான் ரிவீல் பண்ண விரும்பல. அந்த கேரக்டர் வேறு லெவலுங்க. அதுலேருந்து தான் பார்ட் 2 ஸ்டார்ட் ஆகுது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்ரேம் பை ஃப்ரேம் தரமான சம்பவம் காத்திருக்கு. ஈவன் தேவிஸ்ரீ பிரசாத்தோட மியூசிக் நல்லா இருந்தது. லாஸ்ட்டில் தலைவனேன்னு ஒரு மியூசிக்கை போட்டு ஒரு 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 பீதியை கிளப்பிட்டாங்க. ஒருவேளை விஜய் வந்த மாதிரி நம்ம சூர்யாவும் அரசியலுக்கு வராரோன்னு ஒரு நிமிஷம் என்னை திங்க் பண்ண வச்சுட்டாங்க. அப்புறமா தான் கொஞ்சம் யோசித்து பார்த்தா அவர் அந்த ட்ரைபலோட தலைவன் வரான்ற மாதிரி போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். யாரு கண்டா திடீர்னு சூர்யா நாளைக்கு வந்து நானும் வருகிறேன்னு வந்துட்டாருன்னா யார் சிஎம் ஆவா யோசிப்போம்.
அது அப்புறமா அது வேறு ரிவ்யூ அது. That's all மக்களே. என் மனசில் என்ன பட்டதோ நான் அப்படியே பேசிட்டேன். நான் படத்தோட பிட் அண்ட் பீசஸாக சொல்லியிருக்கேன். போய் பாருங்களேன். அப்படியே சும்மா தேட்டரை விட்டு வெளியில் தேட்டரை அப்படியே அதிருதுங்க. அப்படியே அப்படியே உங்களுக்கு கூஸ் பம்ப் சீன் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவரை விட்டுருங்க. அந்த மாடர்ன் சூர்யாவை காமிக்கிறது என்ன, அந்த அதை விட்டுட்டு அந்த கருணாஸ் என்ட்ரி மைண்டில் வச்சுக்கோங்க. படம் அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுங்க. வச்சு செஞ்சிருவாங்க. தரமான சம்பவம். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுங்க. நான் பாருங்கள், நான் முடிக்கணும்னு நினைக்கிறேன், பட் பேசிக்கிட்டே போகிறேன். அந்த அளவுக்கு என்னை படம் இன்றைக்கி டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. மக்களே நம்பாதீங்க. சில பேர்லாம் பார்த்தேன் படம் நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. சத்தியமாக சொல்கிறேன், பைசா வசூல், super movie. Genuine opinion feedback இது. ஜென்யூனாக நான் என்ன ஃபீல் பண்ணேன், ஒப்பீனியன் டிஃபர்ஸ். நான் ஃபீல் பண்ணதை நான் எமோஷனாக உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த மூவி உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாது. அந்த பிரம்மாண்டத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. சம் 350 crores spend பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி ஒரு டேட்டா சொல்லுது. ஸோ ஒர்த் வாட்சிங்க, ஒர்த் வாட்ச். கண்டிப்பாக எல்லாரும் என்ஜாய் பண்ணுவீங்க. இது தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ். கண்டிப்பாக it will not disappoint. The Oscar goes to Kanguva team. வணக்கம்.